இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம், ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. அந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி பெரும்பாலும் இந்த தலைமைத்துவம் வந்துடும். பெரும்பாலும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க நல்ல ஒரு உடல் அமைப்பு உள்ளவங்களாக, நல்லா கொஞ்சம் உயரமான கவர்ச்சியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு, உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓடி போய் முன்ன நின்று அந்த உதவியை செய்யக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசின்னு அந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். பணத்தை விட மற்றவங்களுடைய குணம்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அதனால தான் நிறைய இடர்பாடுகளை இவங்க பெரும்பாலும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். இந்த தனுசு ராசி என்பர்கள் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தற்பெருமை பேசிக்குவாங்க. தன்னை தானே ஒரு சில இடத்துலலாம் உயர்த்தி பேசிக்கொள்ளக்கூடிய அன்பர்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. யாராவது இவங்களை ஒரு அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு இடையூறு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள அந்த இடத்துலையே அதே இடத்துலையே அவங்கள மூக்கொடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்க எடுக்கிற விஷயம் பெரும்பாலும் இவங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். இந்த வெற்றியை வர்றதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா, ராப்பகலாக கஷ்டப்படக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் முன்கூட்டியே ஆராயக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு ராசியில் பன்னிரெண்டு ராசியில் இந்த தனுசு ராசி ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பர்கள் நல்ல ஒரு சுறுசுறுப்பானவங்க. கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால் நிறைய இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அடிமைத்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கிட்டையும் கொஞ்சம் அடிபணிந்து போக மாட்டாங்க. கொஞ்சம் தைரியமாக எல்லாத்தையும் பேசக்கூடியவங்களா, ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. எளிதில் டக்குன்னு கோபம் வந்துடும். ஏன்னா நெருப்பு ராசி இல்லையா, அதனால டக்குன்னு கோபம் வந்துடும். கடுமையான சொல்ல டக்குன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் அது தவறு அப்படின்னு உணர்ந்தாங்கன்னா டக்குன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. தெய்வ பக்தி இவங்களுக்கு அதிகம். அதே நேரத்தில் கருணை, அன்பு இதெல்லாம் நிறைந்தவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இவங்க பாதகமாக இருக்குது, அதே மாதிரி இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு உங்களுடைய ராசியில் ஏழாவது வீட்டில் பயிற்சியாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளையுமே இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி, யோகா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கிற தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத இடர்பாடு இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு அவங்க நடப்பாங்க. அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் இந்த ஆரோக்கிய ரீதியாக அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். காலையில் எப்போதுமே எந்திரிச்ச உடனே உங்களை பற்றி கொஞ்ச நேரம் யோசிங்க. உங்களுடைய உடல், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய தொழில், அதை பற்றி கொஞ்ச நேரம் எழுந்த உடனே காலையில் எந்திரிச்ச உடனே யோசிங்க. கொஞ்சம் பாசிட்டிவாகவும் கொஞ்சம் நேர்மறையாகவும் இந்த காலகட்டத்தில் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தவங்களுக்கு பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அடுத்தவங்களுக்காக இதை செய்யணும், அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சின்ன சின்ன தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களை பற்றி இந்த காலகட்டத்தில் யோசிங்க. அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களை பற்றி யோசிச்சிங்கனாவே உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த வாரம் ராகு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும், வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நிறைய மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி அவங்களும் உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. வீட்டுக்கு தேவையான இந்த பொருள் வாங்கலாம், அந்த பொருள் வாங்கலாம், நம்ம இப்படி செஞ்சால் நம்மளுடைய தொழிலில் முன்னுக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு திடீர்னு சின்ன சின்ன உடல்நலக்குறைவு, மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எதையுமே ஆரம்பத்திலேயே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் காரமான உணவுகள் சமைக்கிறத தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வரும். வெளி உணவுகளையும் காரமான உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் உணவு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மையாக நீங்கள் இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மா வாரம் முழுவதுமே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக ஏதாவது ஒரு காரியம் செய்ய போகிறீங்க, புதிதாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சில இடத்துல தடைகளும் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வார இறுதிக்குள்ளே பாடங்களில் படிக்கும்போது நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த தனுசு ராசி மாணவர்கள் வலம் வருவீங்க. குருவோடைய உதவி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர் இந்த காலகட்டத்தில் உங்களை தட்டி கொடுப்பார். நீ இப்படி படி, அப்படி படி, இதை இப்படி படிச்சின்னா ரொம்ப ஈஸியாக புரியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விளக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி அவரும் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமுமே உங்களால் முடிந்தது அப்படின்னா வீட்டு பூஜை அறையில் அல்லது தினமுமே மனமுருகி ஓம் பிரகஸ்திபதாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் சொல்லி பாருங்கள். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை கூட இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். தவறாமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், இவங்கெல்லாம் இவங்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கேது, சூரியன், புதன் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே உங்களுக்கு வெற்றியாகுவார். பார்த்துட்டு இருக்கிற வேலையில் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். என்ன இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் உங்களுடைய நிலையில் சின்ன சின்ன தடுமாற்றம் வரும், கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய திறனை உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்கள், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சுக்கிர பகவான் ஒரு தெளிவான மனநிலையை உங்களுக்கு கொடுப்பார். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையாட்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குருவால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தொழிலில் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. பணப்பழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், கேது, புதன் சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஒரு விதமான பயம், உடல் சோர்வு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது, அதுவும் ராசியிலேயே கிடைக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை வழிபடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.